பாகிஸ்தானின் F-16, J-17 போர் விமானங்கள் ஆபரேஷன் சிந்தூரில் அழிக்கப்பட்டன. பாகிஸ்தான் பிரதமருக்கு IAF தலைவர் பதிலடி. மே மாதம் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஆயுதப்படைகள் 5 பாகிஸ்தான் ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இந்திய விமானப்படை வெள்ளிக்கிழமை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஐநாவில் தனது கருத்துக்களின் போது இந்தியாவின் இராணுவ நடவடிக்கை தொடர்பாக திரித்து கூறப்பட்ட உண்மைகளை முன்வைத்த சில நாட்களுக்கு பிறகு விமானப்படை தளபதி அமீர் பிரீத் சிங் இந்த கூற்றை மீண்டும் கூறினார். இந்தியா 5 பாகிஸ்தான் F-16 மற்றும் JF-17 வகுப்பு போர் விமானங்களை வீழ்த்தியதாக IAF தலைவர் 93வது விமானப்படை தின கொண்டாட்டத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தானில் உள்ள பல விமான நிலையங்கள் மற்றும் நிறுவல்களை இந்தியா தாக்கியது. அதன் ரேடார்கள், கட்டளைகள் மற்றும் கட்டுப்பாடு மையங்கள், ஹேங்கர்கள் மற்றும் ஓடுபாதைகளுக்கு பெரும் தாக்குதலை ஏற்படுத்தியது. எங்களிடம் ஒரு C-130 வகுப்பு விமானம் இருப்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. இது மேலும் குறைந்து 4 முதல் 5 போர் விமானங்கள், பெரும்பாலும் F-16 ஆக இருக்கலாம், ஏனெனில் அந்த இடம் F-16 ஆக இருந்தது, அந்த நேரத்தில் பராமரிப்பில் இருந்தது என்று கூறியுள்ளார். இந்திய ஜெட் விமானங்களை வீழ்த்தியதாக தவறான கூற்றுகளை கூறியதாக பாகிஸ்தானை அவர் கேள்வி செய்தார். அவற்றை கவர்ச்சிகரமான கதைகள் என்று அழைத்தார். அவர்கள் எங்கள் 15 ஜெட் விமானங்களை வீழ்த்தியதாக நினைத்தால் அவர்கள் அதை நம்புவார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் மீண்டும் சண்டையிட வரும்போது எனக்கு சரக்குகளில் 15 குறைவான விமானங்கள் வைத்திருப்பார்கள் என்று விமானப்படை தலைவர் கேலி செய்தார்.